அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து மனிதர்கள் வந்து எட்டு விதமாக பிரிக்கப்படுகிறார். மனிதன் பிறந்த நட்சத்திரத்தை வைத்து எட்டு விதமாக பிரிக்கப்படுகிறார். இந்த எட்டு விதமான பிரிப்பு என்பது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு. இந்த எட்டு தான் மனிதனுடைய வாழ்க்கையின் வந்து இந்த எட்டு விதமான கிரகங்கள் தான் நமக்கு வந்து ஒரு படிப்பினையை இன்று வரை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா, அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரம், இது முதல் கட்டமாக எடுத்துக்கிட்டு இதே மாதிரி எட்டு கட்டங்கள் வந்து என்ன சொன்னா, ஜோதிட கட்டங்கள்ல வந்து நடுக்கட்டத்தை மட்டும் எம்டியா விட்டுட்டு எட்டு கட்டங்களை உருவாக்குங்க. அப்ப முதல் கட்டத்தில் அசுவதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி. ரெண்டாவது கட்டத்தில் வந்து பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. மூணாவது கட்டத்தில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. நாலாவது கட்டத்தில் ரோகிணி, உத்திரம், பூராடம். அஞ்சாவது கட்டத்தில் மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். ஆறாவது கட்டத்தில் திருவாதிரை, சித்திரை, திருவோணம். ஏழாவது கட்டத்தில் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். எட்டாவது கட்டத்தில் வந்து பூசம், விசாகம், சதயம். இப்படி ஃபில்லப் பண்ணிக்கிட்டு ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இப்படி ஃபில்லப் பண்ணி வச்சுக்கிடணும். ஃபில்லப் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு ஆகாதது எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நமக்கு ஆகாதது எப்படின்னா, எப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அசுவதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அஞ்சாவது கட்டத்தில் உள்ள மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் எந்த காலத்திலும் ஆகும். அசுவதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரங்கள் எந்த காலத்திலும் ஆகாது. இந்த ஆதிபத்தியமுடைய அமைப்பு உடையவர்களை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அது பெரிய மைனஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதற்கு என்ன சொல்லியிருக்கிறான்னா, என்ன வரும் அப்படின்னா கலகம், விரோதம், கலகம் விரோதம் வந்துடும். உங்களுடைய கட்டம் கட்டத்திற்கு அஞ்சாவது கட்டம், அஞ்சாவது கட்டம் என்பது நான் முதல் சொன்ன மாதிரி ஒன்பது கட்டங்கள் வந்து என்ன சொன்னா ஜோதிட கட்டம் மாதிரி வந்து என்ன சொன்னாலும் ஒன்பது கட்டம் போட்டுக்கிடுது. முதல் கட்டம் முதல் கட்டம் வந்து என்ன சொன்னான்னா சூரியனுடைய இது, ரெண்டாவது சந்திரன், மூணாவது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சுக்கிரன், சனி, ராகுன்னு கரெக்டாக போடும். போட்டுட்டு உங்களுடைய கட்டத்திலிருந்து நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த கட்டத்திலிருந்து அஞ்சாவது கட்ட நபர்களை சந்திக்காதீர்கள். உங்களுக்கு சரியான பாடம் கற்பித்து விடுவார்கள், சரியான பாடம் கற்பித்து விடுவார்கள். அதனால இந்த நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. இணைந்தவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களை செக் பண்ணி பாருங்க. அவர்களை செக் பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சரியான பாடம் கற்பிக்கின்ற நபர்களாகவும் விரோதமான நபர்களாகவும் கண்டிப்பாக இருப்பார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இதே மாதிரி என்னுடைய கட்டத்திற்கு அஞ்சாவது கட்ட நபர் ஒரு நபர் இன்னும் வந்து ஒரு ஏழு வருட பகை, இந்த ஏழு வருட பகை இன்னும் மனசுலயே தான் வச்சிருக்காரு. பகை அந்த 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 பகையை வச்சு அவர் என்ன நினைக்கிற என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது வந்து நேருக்கு நேர் மோத முடியாத ஒரு தன்மை அவருக்கு வர, நேருக்கு நேர் மோத மோத முடியாது. அதே சமயத்தில் அந்த இடத்திற்கு போகும்போதெல்லாம் எப்படி மனச்சஞ்சலங்களை இந்த நபருக்கு உருவாக்கப்பட முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனா சக்தி, அவர் சைக்காலஜிக்கலா என்னோட ஒரு பத்து வருஷம் மூத்தவராக இருப்பார். அவருக்கு ஆயிரம் நோஸ்கட்டு வந்து நான் கொடுக்கறதெல்லாம் என்னென்ன அவன் எப்படி பண்ணினானோ அதை விட நான் வந்து பயங்கரமாக அந்த இடத்துல வெற்றி வாகை சூடி வருகிறேன். ஆனால் அவனுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, உங்களுடைய கட்டத்திலிருந்து அஞ்சாவது கட்டம் உங்களுடைய வாழ்நாளை வந்து சீர்குலைக்கும். அந்த வகையில் சூரியனுடைய தோஷம் உடையவர்களுக்கு குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் சங்கு ஊதுவதற்கு ரெடியாக இருக்கும்.
ஓகேவா? சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சங்கூதுவதற்கு ரெடியாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக, சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் சார்ந்த அந்த அஞ்சாவது கட்டமா வந்துடும். அந்த அஞ்சாவது கட்டமா வந்துடும். அந்த அஞ்சாவது கட்ட நபர்கள் எங்கிருந்தாவது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு வேதனையையும் கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதனால் மிக மிக கவனமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திர பெண்ணு திருவாதிரை நட்சத்திர பெண்ணு பெண்ணு வந்து பிடிச்சு என்ன செஞ்சிட்டான்னா வாழ்க்கையில அனுபவிச்ச அத்தனை சம்பத்துகளையும் இழக்க வைத்து நிற்கதியாக்கி விட்டான். உத்திரட்டாதிக்கு உத்திரட்டாதிக்கு வந்து திருவாதிரை போய் வந்து என்ன சொன்னான்னா உத்திரட்டாதி வந்து ரெண்டாவது கட்டம். அப்ப ரெண்டாவது கட்டத்திலிருந்து அந்த ரெண்டாவது கட்டத்துக்கு அஞ்சாவது கட்டமாகிய அந்த சுக்கிரதோஷமுடைய நட்சத்திரமுடைய பெண் சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்துடைய பெண்ணை துவாம்சம் செய்து அவளை வந்து வெளியவே தூக்கி எறிஞ்சிட்டார். இது ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதி. அதற்கடுத்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனியோடைய தோஷமுடைய சனி தோஷமுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இவர்களிடம் சவகாசம் வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை முடித்தே காட்டி விடுவார்கள். முடிச்சே காட்டிடுவாங்க. அதுல இவங்க கூட நீங்க போய் மோதிரக்கூடாது. மோதி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கை வந்து என்ன சொல்லலாம்னா தெருவுக்கு வந்து விடும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒன்று. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த இந்த வீடியோ போடுறேன். இந்த இந்த வீடியோ வந்து போடுறேன். அப்ப ஒரு மூல நட்சத்திர நபர் அவிட்ட நட்சத்திர நபரிடம் மோதிட்டார்னு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக மூல நட்சத்திரத்தை தெருவுக்கு கொண்டு வந்துருவாங்க. மோதக்கூடாது. இதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் எங்க சார் இருக்குங்க இருக்கிறது? பழம்பெரும் புத்தகத்தில் வந்து குறித்து வைத்து குறித்து வைக்கப்பட்ட பொக்கிஷம். அப்ப எப்ப வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. கவனமா இருந்துக்கணும். இந்த மாதிரி இணைப்புகளை போட்டு விட்டீங்க, தாராபலன் சரி இருக்குது, பொருத்தம் இருக்குது, அப்படி இருக்குதுன்னு நீங்க போட்டீங்கன்னு வைங்க, இவருடைய வாழ்க்கை சின்னாபின்னம் ஆயிரும். அதற்கடுத்து புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம், புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு ராகு சாகம் சாபம் பெற்ற பூசம் விசாகம் சதயம் ஆகாது, டெஃபினட்டா ஆகாது, உறுதியா ஆகாது. அப்ப ரோகிணி உத்தரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூச நட்சத்திரமோ விசாக நட்சத்திரமோ சதய நட்சத்திரமோ நட்பு காதல் கல்யாணம் இத்தனைக்கு ஆகாது. அதனால ஒதுக்கி தூரத்துல வச்சிடணும். அதற்கு அடுத்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அப்ப குரு சாபம் பெற்ற மிருகசீரிடம் அஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அசுபதி ஆயில்யம் அனுசம் பூரட்டாதி டெஃபினட்டா ஆகாது, ஆகாது. கவனமா இருக்கணும். அதற்கடுத்து எப்ப வந்து சந்த சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி ஆகாது, உறுதியாக ஆகாது. வாழ்க்கையில் வந்து பெரிய போராட்டத்தை வந்து கொண்டு வந்து விட்டுரும். அதனால எக்காரணத்தை கொண்டு இணைக்காதீங்க. அதற்கடுத்து சனி சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் சங்கூதுவதற்கு ரெடியா இருக்காங்க, இருப்பாங்க இருக்காங்க. இதெல்லாம் அனுபவம், அனுபவத்துல பார்த்துட்டு அவர்களை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு எப்படி கழட்டி விடணுமோ அப்படி கழட்டி விட்டுட்டு போயிடணும். ஏன்னா அது அந்த கரெக்டா வந்து என்ன சொன்ன அந்த யோகினி யோ யோகினி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அது என்னைக்குமே ஆதியில் சொல்லப்பட்டுள்ளத அந்த இதுக்கள் கண்டிப்பாக பாதகம் பாதகம் தான். அதை மாற்றிக்கொள்ளவே முடியாது. பாம்புக்கும் கீரிக்கும் வந்து எப்படி இருக்கும்? பாம்புக்கும் கீரிக்கும் வந்து ஒத்து வருமா? ஒத்து வராது. அதே மாதிரி தான். அதுக்கடுத்து ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு ராகுவுடைய சாபம் பெற்ற பூசம் விசாகம் சதயன் நட்சத்திரங்களுக்கு புதனுடைய புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. பெத்த பிள்ளை ஒருத்த ஒருத்தனுக்கு வந்து சதய நட்சத்திரம், பெத்த பிள்ளை உத்தர நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கான். அவனால் இன்னைக்கு வரைக்கும் படிப்பு செலவுக்காக ஒரு தொகை மாசம் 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 வெளிநாட்டுல படிக்கிற பையனுக்கு அந்த தகப்பன் என்ன செய்யறான்னா போட்டு வந்து என்ன சொன்னான்னா அனுப்பிக்கிட்டே இருக்கான்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திர கட்டத்திற்கும் இந்த அதுக்கு அஞ்சாவது கட்டம் வந்து என்ன சொல்றான்னா வந்து புதனுடைய கட்டம், இது என்னைக்குமே ஆகாது. அதனால் என்ன சொல்றான்னா ஆகாது. இதெல்லாம் எங்கே இருக்கிறது ரெக்கார்டு பூர்வமாக நிறைய இருக்குது. அப்ப இதுக்கு அடுத்து வந்து இப்ப இந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு, இது மேஜர் ஃபால்ட், இது மேஜர் ஃபால்ட். இந்த மேஜர் ஃபால்ட்டை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்கு குரு சாபம் பெற்றவர்கள் ஆகாது. சந்திரனுடைய சாபம் பெற்றவர்களுக்கு சுக்கிரன் சாபம் பெற்றவர்கள் ஆகாது. செவ்வாய் சாபம் பெற்றவர்களுக்கு சனி சாபம் பெற்றவர்கள் ஆகாது. புதன் சாபம் பெற்றவர்களுக்கு ராகு சாபம் ஆகாது. அதே சமயத்துல வந்து குரு சாபம் பெற்றவர்களுக்கு சூரியன் நட்சத்திரம் ஆகா, சூரிய தோஷம் நட்சத்திரம் ஆகாது. ராகு சுக்கிரன் சாரம் சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்கு சந்திரன் சாபம் ஆகாது. சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா உம் ராகு சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு யார் ஆகாது, புதன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. இது ஜோதிடத்தில் வந்து உள்ள ஒரு பழமையான முறை. எல்லாருக்கும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது உண்மையாகவே அதனுடைய பெயர் வந்து ஆயாதி சக்கரம். ஆயாதி சக்கரம், அந்த சக்கரம்லாம் என்கிட்ட இருக்குது. அப்ப அது எங்கெங்கேயோ பரிமாணமாகி போய் எப்படி எப்படியே சுத்தி இப்போ எல்லாருமே வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பேச ஆரம்பிச்சு. ஏன்னா அந்த பேசிக் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் போய் இருக்க இந்த ஆதிபத்தியம் இருக்குதா, இருக்கு, அதை யாராலையும் மாற்றிக்கிட முடியாது. இதற்கு எப்படி தீர்வு பண்ணுவது என்பதை, அதாவது என்ன சொன்னா, காப்பி அடித்தவன் ஃபுல்லாக காப்பி அடிக்கணும், ஒரு பக்கம் மட்டும் காப்பி அடிச்சுட்டு மறுபக்கத்தை விட்டுட்டான். ஏன்னா அவனுக்கு யாரும் சொல்லலை. சொல்லலைன்னா வந்து வெளிப்படையாக பேசியது வந்து நானும் தான் ரெண்டாயிரத்தி பத்துல பேசினேன். அப்படி பேசி வரும்போது அதை கின்ஸ் எடுத்துட்டாங்க. எடுக்கட்டும் பரவாயில்ல, ஆனால் முடிவுரை அவனுக்கு சொல்ல தெரியல. சூரியனுடைய சாபம் பெற்றவனுக்கு சூரியனே போய் வழிபாடு பண்ண சொல்லிக்கொண்டே தான் இருப்பாங்க. அவன் தான் சூரியனுடைய சாபம் பெற்றுட்டா அவனை திரும்பவும் சூரியனை போய் கும்பிடு கும்பிடுன்னா அந்த சூரியனை சூரியனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? சூரியனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? அந்த கர்மாவை சரி பண்ணுவதற்கு சூரியனிடமே போய் வந்து என்ன சொல்றான்னா, நம்ம போய் விழுந்தோம்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப அதற்கும் ஜோதிடத்தில் வந்து வழி சொல்லி இருக்கிறார்கள். அந்த வழியை வந்து காலப்போக்கில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருக்கும் சொல்லப்படும். இப்ப இது வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நல்லா ஒம்பது கட்டம் போடுங்க. ஒம்பது கட்டத்தில் நடுக்கட்டத்தை வந்து எம்டியா விட்டுருங்க. அதில் ஒன்றாவது கட்டத்தை கடைசியாக இருக்கிற ஒன்றாவது கட்டத்தை விட்டு ரெண்டாவது கட்டத்தை ஒன்றுன்னு போட்டு ஆரம்பிங்க. அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, கடைசி கட்டம் ஒன்பதாவது கட்டம். ஒன்பதாவது கட்டம் அது ராகுவுடைய கட்டமாக வரும். அப்போ முதல்ல போடும்போது இந்த ஒன்பதாவது கட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட்டுட்டு அதுக்கடுத்து ஒன்றுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா கரெக்டாக அந்த ஆயாதி சக்கரம்ங்கிறது வந்துடும் வந்துடும். இலகுவானது தான், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு இது எந்த ஒரு மனிதனுடைய தோஷம் உடைய தோ நம்ம ஒரு தோஷத்தில் தான் பிறந்திருக்கோம். அதுக்கு அஞ்சாவது கட்டத்தை இணைக்கக்கூடாது. இணைத்தால் கஷ்டம், கலகம், பிரச்சனை தன்மைகள் வந்து வாழ்க்கையில் சேரும் சிறப்புமாக இருக்க முடியாது என்று சொல்லி ஆயாதி சக்கரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.